ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு மதிய லஞ்ச் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். ஒரு குக்கரில் 100 பருப்பு எடுத்து கழுவிட்டு ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி அதில் போட்டுக்குங்க. அரிசி களைஞ்ச தண்ணியை எடுத்து அதில் விட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்து வச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க அரிசி களைஞ்ச தண்ணியில் வச்சோம்னா. எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க. அதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்துட்டு அதையும் ஊற வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். எண்ணெய் சட்டியில் வந்து எண்ணெயை விட்டுட்டு கடுகு வெடித்ததும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிங்க. பொன்னிறமாக வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம் போதும், அதை கட் பண்ணி அதிலே போட்டு அது வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வதக்கிடுங்க. முதல்ல வேக வச்ச பருப்பை எடுத்து அதில் எண்ணெய் சட்டியில் ஊற்றிடுங்க. 2 கரண்டி மிளகாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விடுங்க.
தின்னே 4 நாள் ஆச்சு. அம்மா, நான் மாவு அரைக்க மாட்டேம்மா.
நல்லா கொதித்து நல்லா குழம்பு வர்றப்ப கரைச்ச புளியை அதில் ஊற்றிடுங்க.
அதெல்லாம் தின்னக்கூடாது.
தேங்காய் பெருஞ்சீரகத்தை அரைச்சி குழம்புல ஊற்றுங்க. குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் முருங்கைக்கீரையை அள்ளி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் சட்டி சூட்லேயே இந்த கீரை வெந்துடும். ரொம்ப வேக விட்டிங்கன்னா குழம்பு வந்து நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. கீரை வெந்து ரொம்ப வேகக்கூடாது. மிதமான சூட்டில் இருக்கிறப்பயே நீங்கள் நிறுத்திடலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.